அன்பு உள்ளவங்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைக்கு இன்னொரு வீடியோ சம்மந்தமாக உங்கள்கிட்ட நான் சந்திக்கிறேன். குறிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. இன்றைக்கு ஒரு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஒரு விடயம் சம்மந்தமாக தான் கதைக்க இருக்கின்றேன். அதுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இன்னொரு வீடியோ சம்மந்தமாக உங்களோட சந்திக்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு என்ன விஷயம் சம்மந்தமாக கதைக்க போகிறேன்னா, டிரெக்டாக இன்றைக்கு விஷயத்துக்குள்ளே வர்றேன். என்னென்னா, இப்போ யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஒரு கொலையும் தற்கொலையும், அதாவது ஒரு காதலங்காதலி கொலை தற்கொலை என்ற ரீதியில் வந்து இன்றைக்கு அவர்கள் இருவருடைய உயிரும் வந்து பறிபோயிருக்குது. உண்மையில் அந்த ஆண்மகனுடைய இறப்புக்கு பல சர்ச்சைகள் வந்து காரணமாக இருக்குது. அதாவது அவர்களுடைய ஒரு சில நண்பர்கள் வந்து இன்றைக்கு காணாமல் போயிருக்கிறார்கள். அதாவது கூட இருந்து குழி பறிச்சிருக்கிறார்கள். யார் மூலமாண்டா போலீஸ் மூலமாக. இப்போ ஒரு சில போலீஸ் மூலமாக வந்து இந்த விடயங்கள் நடைபெற்று இருப்பதாக வந்து தகவல்கள்லாம் கூறுகின்றன. ஊடகங்கள் மூலமாக இந்த விடயங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்குது. தயவு செய்து இந்த விடயத்தில் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்குதானே, அதாவது வைத்தியர், முன்னாள் வைத்தியரும் அதை விட தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் அர்ச்சுனா, அதை விட நிறைய 4 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். என்பிபி சார்ந்து 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் சைக்கிள் கட்சி சார்ந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இருக்கிறீர்கள். ஆனால் அந்த தாயார் கூறியிருந்தார், இந்த விடயம் அர்ச்சுனாவினுடைய கவனத்துக்கு கொண்டு போகணும் என்று. ஏனென்றால் இதுக்கு சரியானால் உண்மையிலே அர்ச்சுனா தான். அங்கே எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் உண்மையிலேயே மக்கள் சார்ந்து நிற்கிறதில் உண்மையிலே அந்த அர்ச்சுனாவுக்கு நான் சல்யூட் அடிக்கிறேன். ஏனென்றால் மக்கள் சார்ந்து அவன் அந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்கேயும் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தயவு செய்து ஒரு விடயத்தை புரிஞ்சு கொள்ளுங்கள். இதை வந்து பாராளுமன்றத்தில் கட்டாயம் கதைக்கோணும். நீங்கள் பாராளுமன்றத்தில் இந்த விடயத்தை கட்டாயம் கதைச்சு இதுக்கு ஒரு சரியான தீர்வு எடுக்கணும். ஏனென்றால் அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு அந்த குற்றவாளிகளை இனங்கண்டு ஒரு அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு பதில் ஒன்று கொடுக்கணும் நீங்கள். அதை விட இந்த விடயத்தை வந்து பாராளுமன்ற உறுப்பினரான டாக்டரும் வந்து கூறியிருந்தால் தான் பாராளுமன்றத்தில் இந்த விடயங்களை சமர்ப்பிப்பேன். ஆனால் இன்னொரு விடயம் நான் இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன். டாக்டர் அதாவது வைத்தியர் பாராளுமன்ற தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினருமான அர்ச்சுனாவுக்கு அங்கே பாராளுமன்றத்தில் கதைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இல்லை. ஏனென்றால் அவருடைய பேச்சுக்கு அங்கே குறிப்பிட்ட நாட்கள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் எந்த விடயத்தையும் சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. ஆகையால் அவர் அந்த விடயத்தை தான் சமர்ப்பிப்பதாக கூறியிருந்தார். அதை விட இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் இருக்குதானே, மிகுதி 4 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதுக்கு சரியான ஒரு தீர்வு எடுக்கணும். ஏனென்றால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பொலிஸ் செய்கிற அட்டகாசம் ஏராளமான அட்டகாசம்.
மக்களை பாதுகாக்கிற ஒரு போலீஸ், ஆனால் போலீஸ் என்றது மக்களை பாதுகாக்கிற ஒரு துறை தான். ஆனால் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸ்ன்றது அங்கே கேள்விக்குறியாக இருக்குது. எல்லாரையும் சொல்லல, ஒரு சில பேரை தான் சொல்கிறேன், கேள்விக்குறியாக இருக்குது. ஏனென்றால் ஒரு சில மாதங்களுக்கு முதல் சுண்ணா பிரதேசத்தில் இடம்பெற்ற விடயத்தை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு கர்ப்பிணி தாய்மாருக்கு எவ்வளோத்துக்கு அடிக்கணுமோ அவ்வளோத்துக்கு அடித்து கொடுமைப்படுத்தி இருந்தாங்க. அதை மாதிரிக்கு இன்றைக்கு வந்து இந்த இளைஞனுடைய உயிரிழப்புக்கும் ஒரு போலீஸ் வந்து காரணமாக இருப்பதாக வந்து ஊடகங்கள் மூலமாக அறியக்கூடிய மாதிரி இருக்குது. தயவு செய்து எங்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி யாராச்சும் இந்த விடயங்களை வந்து சரியான முறையில் கையாளுவீர்களாக இருந்தால் கையாண்டு அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியை கொண்டு போய் சேருங்கள். இந்த குற்றவாளிகளை இனங்கண்டு மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அதை விட இந்த குற்றவாளிகள் கட்டாயம் தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அதை இதில் வந்து போலீஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தண்டிக்கப்பட வேண்டிய விடயம். ஏனென்று சொன்னால் இப்படியான விடயங்கள் யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்றது வந்து அபூர்வமாக இருக்குது. எங்களோட யாழ்ப்பாணம் எந்த அளவுக்கு இருந்தது, எல்லாத்தையும் முண்டை குட்டிச்சோறாக ஆக்கி விட்டார்கள் எல்லாருமா சேர்ந்து. உண்மையில் இதுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்க வேண்டும். அதை விட அந்த இறந்த பெண்மணி இருக்குதானே, பெண்மணியை பெற்ற தகப்பன் தாய்க்கு ஒரு சல்யூட் ஒன்று அடிக்கிறேன். உண்மையிலே அந்த பெண்மணியை நீங்கள் சரியாக வளர்த்திருந்தீர்கள். இப்படி ஒரு பெண்மணி எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருப்பதுன்றது வந்து எங்களுக்கு வந்து பெருமை தான். ஏனென்றால் இப்போ நிறைய பேர் ஒருத்தன் இல்லாட்டி இன்னொருத்தன் ரெண்டு போயிடுவார்கள். ஆனால் அந்த பெண்மணி அந்த காதலனுக்கும் உண்மையாக இருந்திருக்கிறார் என்றதில் வந்து மாற்றம் இல்லை. தயவு செய்து அந்த பெண்மணிக்கும் அதை விட அந்த ஆண்மகனுக்கும் நடைபெற்ற விடயத்தில் வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தயவு செய்து கவனம் செலுத்தி இதுக்கு ஒரு தீர்வு வழங்க வேண்டும் என்ற வந்து என்னுடைய கருத்து. அதை விட குற்றவாளி யாராக இருந்தாலும் அங்கே தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. ஆகையால் இந்த விடயத்துக்கு சரியான முடிவெடுக்கணும். குறிப்பாக இந்த வீடியோ வைத்தியர், அதாவது முன்னாள் வைத்தியரும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் அர்ச்சுனா நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் தயவு செய்து நீங்கள்லாம் இதுக்கு சரியான ஒரு ஆள். உண்மையிலே தட்டி கேள்வி கேட்கக்கூடிய ஆள் நீங்கள்லாம். ஆகையால் இந்த விடயத்தை வந்து பாராளுமன்றத்தில் எப்படி என்றாலும் கொண்டு போய் சேருங்கள். அதை விட அந்த குடும்பத்தை சந்தித்து அவர்களுடைய வாக்குமூலங்களை பெறுங்கள். என்ன நடைபெற்றதுன்ற வந்து வாக்குமூலங்களை பற்றி அதுக்கு ஒரு தீர்வுகளை வந்து பெற்றுத் தருவீர்கள் என்று நினைக்கிறோம். சமூக வலைத்தளம் மூலமாக இதுக்கான பதிலை நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் என்ற வந்து மாற்றம் இல்லை. ஆகையால் உங்கள் மூலமாக ஒரு தீர்வு வரும் என்று நினைக்கிறேன். அதை விட அந்த இரண்டு பிள்ளைகளையும், அதாவது இறந்த இரண்டு பிள்ளைகளையும் பெற்ற தாய்மார்களுக்கு என்னுடைய இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அந்த பெண்மணின்ற தாய் தகப்பனுக்கு ஒரு சல்யூட் ஒன்று அடிக்கிறேன். உண்மையிலேயே அந்த பெண்மணியை சரியான முறையில் வளர்த்துருக்கிறீங்களன்றதில் வந்து மாற்றம் இல்லை. இதுக்கான தீர்வு கட்டாயம் முடிந்தால், அதாவது பாராளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் மூலமாக உங்களுக்கு இந்த தீர்வு கட்டாயம் கிடைக்கணும் என்று நான் நினைக்கிறேன். கட்டாயம் கிடைக்கும். இது மக்கள் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். அதை விட மக்களுக்காக எந்த ஒரு விடயத்தை நான் வந்து கதைப்பேன் என்றதில் மாற்றம் இல்லை. இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். குறிப்பாக டிக்டாக்ல யாராச்சும் வீடியோ பார்க்குறீங்களேன்னு சொன்னால் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அதை விட யூடியூப்பில் பார்க்குறீங்களேன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொண்டு தாங்க. நன்றி, வணக்கம்.